சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அன்றைய நாள் 6 கிரகங்கள் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது உருவாகிறது. இந்த 6 கிரக பெயர்ச்சி சேரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை வாழ்நாளில் உண்டு பண்ணும். ஒரு டேர்னிங் பாயிண்டான ஒரு நாளாக 29, 30, 31 இருக்கும். இது சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு தீங்கையும் கொடுக்கும். மேச ராசி 12ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் ஒன்று சேர்வதால் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர், வெளிநாடு அல்லது ஒரு சிறு மாற்றமாவது செய்யக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டாகும். கடலோர பகுதிகளுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது. நீரால் கண்டம், விரயம் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் மேசராசிக்காரர்களுக்கு. கவனமாக இருங்கள். ரிஷபராசி 11ஆம் இடத்தில் 6 கிரகங்கள் ஒன்று சேர்வதால் லாபகரமான சில விஷயங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கப் போகிறது. இது உங்கள் வாழ்வின் நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கான ஒரு ஆதி மூலமாக அன்றைய நாள் இருக்கும். 29, 30 அந்த நாட்கள் ஒரு முக்கியமான நாட்களாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. பொதுவாகவே இந்த கிரக பெயர்ச்சியால் ஒவ்வொரு கிரகக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்கள் அது ஒரு 6 மாதத்திற்கு வாழ்நாளில் மறக்க முடியாததாக அமையும். ஆதலால் இந்த நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15 வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் யாராவது பெரியவங்களுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரங்கிறது வரப்போகுது. ரொம்ப சென்சிட்டிவான டைம். பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா முன்னோர்கள், மூத்தவர்கள், குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கண்ட கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு மாமியார் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்புகள் வரக்கூடிய நேரம். தொழிலில் பாதிப்புகள் ஏற்படும். அதனால் ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ராசியாக மிதுன ராசி இருக்க போகுது. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு 9ஆம் இடத்துல 6 கிரகங்கள் சேர்றது பாக்கிய குறையை ஏற்படுத்தும். அதாவது கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை அது தள்ளி போட்டு விட்டுரும். அதனால் இந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு கொஞ்சம் இந்த இம்பேக்ட் இருக்கும். அதனால் மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 15 வரைக்கும் அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. அது பெரிய பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்துரும். அடுத்ததாக சிம்மராசிக்காரங்க இருக்கலே சிம்மராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல 6 கிரகங்கள் சேர்க்கை என்பது அவ்வளவு சாதாரணமானதில்லை. திடீர் கண்டம், திடீர் கஷ்டம், அவமானம், வாக்குவாதம், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு வாசல், குடும்பத்தில் அடிதடி சண்டை, இப்படி ஒரு மோசமான விஷயங்களை சந்திக்க போகிறீங்க. இது ஒரு தலைமுறையே பாதிக்கக்கூடியதாகவோ அல்லது அந்த காலகட்டங்கள் ரொம்ப சென்சிட்டிவான டைம், ரொம்ப பொறுமையாக நிதானமாக கடந்து போங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல 6 கிரகங்கள் சேர்றதுங்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. தோழர், மனைவி, உறவினர் இவங்களோடலாம் சண்டை சச்சரவு, பிரிவு, அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம். கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருங்க. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அது நல்ல இடத்துல வந்திருக்கு. இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடிகள், கஷ்டங்கள் தீர்ந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடியதாக துளாராசிக்காரங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இவங்களுக்கு அந்த 3 நாட்களில் காத்திருக்கு. அதனால் அதியோக நல்ல பலன் துளாராசிக்கு உண்டு.